ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே பொன்னியுமே வந்து எல்லா தப்பு பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே அவங்க இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முட்டாள்தனமாக ஜெயாவுமே அவங்கள வெளியில் அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னியுமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தயவு செஞ்சு நான் சொல்கிறத நம்புங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத அவங்களுமே ப்ரூவ் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் யாருமே அவங்கள நம்பாம இந்த பக்கம் அவங்கள வெளியில் அனுப்புறதுக்காகவே எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் சுந்தரமே இருந்துக்கிட்டு இங்கே சக்தி கிட்ட ரொம்ப குத்தி விட்டு பேசுகிற மாதிரி, இங்கே பாருங்க சக்தி, உங்களோட வாழ்க்கையை கெடுத்ததே இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணியை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்கன்ட்டு அவருமே பொண்ணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சண்முகமும் இருந்துக்கிட்டு எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அப்பவுமே சுந்தர் இருந்துகிட்டு இந்த பொண்ணுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது, சொல்லப்போனால் அவ பண்ண வேலைக்கு இந்த வீட்டிலே அவ இருந்திருக்க கூடாது, இந்த மாதிரி பிரீத்தியோட வாழ்க்கையும் சக்தியோட வாழ்க்கையும் கெடுத்ததே இந்த பொண்ணு தான், அப்புறம் எதுக்காக இவளுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பொண்ணி அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துகிட்டு தன்னோட அம்மாவோட போட்டோ பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனால் அந்த நேரம் கரெக்டாக வெளியில கால் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு அவங்க அம்மா சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஞாபகம் வருது. தான் மேல தப்பு இருந்தா அந்த தப்பை நம்ம நிரூபிக்காம போயிட்டோம் அப்படின்னா அந்த தப்பை நானே செஞ்சதா ஆயிடுமே அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு மறுபடியுமே வீட்டுக்குள்ள திரும்பி பாக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள பார்த்த உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்ப பொண்ணியுமே இருந்துகிட்டு ஜெயாவை பார்த்துட்டு நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு முதல்ல போகணும், நான் எந்த தப்பும் பண்ணாம நான் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கேட்கறாங்க. அப்ப இந்த மாதிரி ஜெயாவுமே இருந்துகிட்டு நீ தப்பு பண்ணலன்னு சொன்னா மட்டும் அது வந்து உண்மை நாங்களாம் நம்பிடுவோம்னு நினைக்கிறியா, அப்படிலாம் கிடையவே கிடையாது, நீ பண்ண தப்புக்கு நீ தான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பொண்ணியுமே ரொம்ப கோபத்தோட எப்பவுமே இந்த வீட்டில் இருக்கவங்களுக்காக நான் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே உங்க மனசளவுல என்னை பத்தி நல்ல விஷயமா நீங்க எடுத்துக்கிட்டதே கிடையாது, ஆனா இந்த தப்பை நான் பண்ணுனேன்னு சொல்லி யாரோ சொன்னாங்கிறதுக்காக நீங்க என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு துணிச்சிட்டீங்கல்ல, அதனால இனிமேல் எனக்காக நான் தான் பேசுவேன், கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு நான் வெளியில போறதுக்கு முன்னாடி என் மேல இருக்க தப்பெல்லாம் வந்து நான் நிரூபிக்கணும், சொல்லப்போனா நான் அந்த தப்பு பண்ணல, அந்த தப்புக்கான காரணம் யாரு அப்படிங்கிறத மட்டும் நான் நிரூபிச்சுட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன், அது வரைக்கும் யாராலையும் என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியும் அவங்களோட ரூமை பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு முதல்ல நில்லு, இவ்வளோ பெரிய நீ தப்பு பண்ணிட்டு நீ எவ்வளோ தைரியமா மறுபடியுமே இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மறுபடியுமே அவமானப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொண்ணியுமே இந்த பக்கம் பிரீத்திக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி, யார் பிரீத்தி, நான் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணனா, நீங்களே சக்திக்கு தான் துரோகம் பண்ணிருக்கீங்க, சொல்லுவாங்க நீங்க தான் சக்தி கிட்ட மன்னிப்பு கேட்கணும், உங்க அம்மா அப்பா சக்தி பேர்ல எந்த ஒரு இடமும் நிலமும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இந்த கல்யாணமே வேண்டாம், நீ எந்திரிச்சு வந்துருமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நீங்க உங்க அப்பா கூப்பிட்டு அடுத்த செகண்ட் எந்திரிச்சு போயிட்டீங்க தெரியுமா, சொல்லப்போனா நீங்களுமே வந்து சக்தி மேல இருக்கிற பணத்துக்காகவும் அந்த நிலத்துக்காகவும் தான் நீங்க ஆசைப்பட்டு அங்க உட்காந்துருந்தீங்க, அது இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நீங்களே சக்தியை உதறி தள்ளிட்டு போயிட்டீங்க. இந்த விஷயத்துல நான் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணேன்னா நான் பண்ணதெல்லாம் துரோகமே கிடையாது, சொல்லப்போனா நான் எதுவுமே பண்ணாத தப்புக்கு நான் எதுக்கு வெளியில போகணும், சொல்லப்போனா இந்த விஷயத்தை யார் பண்ணாங்கிறத நிரூபிக்காம நான் கண்டிப்பா இங்கிருந்து போக மாட்டேன், அதனால தயவு செஞ்சு என்னோட வழியில நீங்க குறுக்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே தன்னோட ரூமை பார்த்து போயிட்டு இருக்காங்க. அப்ப எங்க சக்தியுமே இருந்துகிட்டு பொன்னியோட முடிவை பார்த்து கண்டிப்பா அவ சொல்றதுல ஒரு விஷயம் இருக்கு, அவ சொல்ற மாதிரி இந்த விஷயத்தை அவ பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது, அதை நிரூபிக்கிறதுக்கு அவளுக்கு ஒரு சான்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியோட இந்த மாதிரி வந்து பயங்கரமான பேச்சை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டு அவருமே சிரிச்சுக்கிட்டே பொன்னி பின்னாடி போயிட்டு இருக்காரு. அப்ப இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு எதுக்காக சக்தி இந்த மாதிரி பொன்னி பின்னாடி போயிடுங்க, சொல்லப்போனா நம்ம வாழ்க்கையை கெடுத்ததே அவ தானே, இதுக்கு மேல அவ நம்ம வாழ்க்கையை விட்டு போனதுக்கப்புறம் மறுபடியுமே நம்மளோட வாழ்க்கையை ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கணும், அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் வாயாலேயே எல்லா உண்மையும் உளர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே இருந்துகிட்டு லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து பிரீத்தியை பார்த்து திரும்பிட்டு, எனக்கு தெரியும் பிரீத்தி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொன்னி சொல்ற எதுவுமே வந்து பொய் கிடையாது, அவ சொன்ன மாதிரியே நீ என் மேல ஆசைப்பட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க அப்படிங்கிறத நீ உன்னோட வாயாலே ஒத்துக்கிட்ட, அதை கண்டிப்பா நானுமே கவனிச்சுட்டேன். அது மட்டும் இல்லாம நீ இங்க இருக்கிற விஷயம் எப்பவுமே வந்து நிறைவேறாது, என் வாழ்க்கையில பொன்னி மட்டும்தான் என்னோட மனைவி, வேற யாராலையும் என்னால என்னோட மனைவியை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட மறுபடியும் அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்றாரு. அப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு நான் ஒன்னும் ஒன்னு அடையணுங்கிறதுக்காகலாம் இந்த வீட்டுக்கு வரல, என் அப்பா அம்மாவோட கஷ்டத்துக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனா நீ என்னமோ நான் உனக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்ன வார்த்தையை நம்பி என்னை அவமானப்படுத்தாத சக்தி, எனக்கு ரொம்பவே ஷேமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சக்தி கிட்ட பயங்கரமா வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியும் இருந்துகிட்டு ஏற்கனவே பொன்னி சொன்ன விஷயம் ஒவ்வொன்றா நடந்துகிட்டு இருக்கு, அதனால நீயுமே என்னதான் நாடகம் போட்டாலும் கண்டிப்பா பொன்னி அந்த விஷயத்தை கண்டுபிடிக்காம விட மாட்டா, அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீயுமே இந்த வீட்டை விட்டு வெளியில போற நிலைமை வரும், அதனால எல்லாத்துக்கும் தயாரா இருந்துக்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல உன் வாழ்க்கையில என்னை பத்தி நினைச்சு தேவையில்லாம நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, நீ எப்பவுமே நான் கண்டிப்பா உனக்கு நான் கிடைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டேரக்டா பொன்னியோட ரூமுக்கு பொன்னிக்கிட்ட பேசலாம்னு சொல்லி வேக வேகமா கிளம்பி போயிடுறாங்க. அதே நேரம் ஜெயாவுமே இருந்துகிட்டு இந்த பக்கம் சந்திரசேகர்கிட்ட இங்க பாருங்க, இந்த பொன்னியால இந்த சக்தி எப்படி மாறிட்டான் பாருங்க, நம்மளை யாரையுமே மதிக்காம மறுபடியுமே பொன்னியை பார்த்து பேச போறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் சந்திரசேகர்கிட்ட கோவமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சந்திரசேகரமே இருந்துகிட்டு இந்த விஷயத்துல நான் பண்ணி வச்சதுதான் தப்பு, இந்த ஒரு நல்ல பொண்ணை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணாதான் என்னோட தப்பு, சொல்லப்போனா என் மகன் இப்போதைக்கு பொன்னியை புரிஞ்சுக்கிட்டான், ஆனா உனக்கு தான் இன்னுமே வந்து பொன்னியோட உண்மையான குணம் தெரியாம அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் மருமக எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, அவ சொன்ன மாதிரி நீங்க எல்லாம் பண்ணது தப்பு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாம அவ இந்த வீட்டை விட்டு வெளியிலும் போக மாட்டா, அவளுக்கு எந்த ஒரு ஹெல்ப் வேணாலும் கண்டிப்பா நான் அவளுக்கு கடைசி வரை நின்று செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரசேகருமே ஜெயாவும் அவமானப்படுத்துற மாதிரி ரொம்பவே அவங்களோட முகத்தை சொல்லிச்சுக்கிட்டு தன்னோட ரூமுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் எங்க சக்தியுமே வந்து பொன்னியோட ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு பொன்னியை பாக்குறப்போ பொன்னியுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே தன்னை நம்பலையே, தன்னை இவ்வளவு அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே பேசுறதுக்காக தன்னோட வாயை பொன்னி அப்படின்னு சொல்லி திறக்கிற நேரத்துல கரெக்டா பொன்னியுமே இருந்துகிட்டு தயவு செஞ்சு என்கிட்ட இனிமேல் பேசிடாதுங்க சக்தி, சொல்லப்போனா இந்த வீட்டுல நான் யாரை நம்பணுனோ இல்லையோ உங்களை ரொம்ப நான் மலை மாதிரி நம்பியிருந்தேன், ஆனா நீங்க தான் என்ன ரொம்பவே வந்து ஹர்ட் பண்ணிட்டீங்க, சொல்லப்போனா நான் யாரையுமே அந்த அளவுக்கு நம்பினது கிடையாது, உங்க மேல எனக்கு அந்த அளவுக்கு அன்பு இருந்துச்சு, நீங்க என் மேல லவ் இல்லைன்னா கூட உங்க மேல நான் அவ்வளோ லவ் வச்சிருந்தேன், ஆனா நீங்க எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல உடச்சு தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல எக்காரணத்தை கொண்டு என்கிட்ட பேசிடாதீங்க, நீங்க பேசினாலும் நான் கேட்கிற எண்ணத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அவங்க எப்பவுமே சேடா இருந்தா இந்த பக்கம் மொட்டை மாடியில போய் நின்று அழுற இடத்துக்கு அங்க போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மறுபடியுமே இந்த பக்கம் சக்தி நம்ம பொண்ணையும் ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டோம், நம்ம சொன்ன விஷயத்த தப்பா சொல்லிட்டோமே, அதனால அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஃபீல் பண்ணிட்டு அங்க வராம அப்படியே உட்காந்துறாரு ரூம்லயே. அதே நேரம் இங்க சண்முகமும் சந்திரசேகரும் சேர்ந்துட்டு பொன்னிக்கு ஆறுதல் சொல்லலாம்னு சொல்லிட்டு சக்தியோட ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. அப்ப ரூம்ல சக்தி மட்டும் தான் இருக்கிறத பார்த்துட்டு சரி பொண்ணு எங்க இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும்ட்டு சந்திரசேகரமே டேரக்டா சண்முகத்தை கூட்டிட்டு மொட்டை மாடிக்கு வராங்க. அங்க வந்த உடனே இந்த பக்கம் தெரியுது பொன்னியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தன்னையும் தன்னோட அம்மாவையும் அவமானப்படுத்தி எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க.
அப்போ இதை பார்த்துட்டு இருக்க சந்திரசேகருமே வந்து என்னை மன்னிச்சிருமா, என்னால் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குற ஸ்டேஜுக்கு வராரு. ஆனால் பொண்ணியுமே இருந்துக்கிட்டு உண்மையிலுமே நான் உங்களை மன்னிக்க மாட்டேன் மாமா, இந்த வீட்டில் நான் இது வரைக்கும் எவ்வளோ நல்லது பண்ணியிருப்பேன், சொல்லப்போனால் நான் பண்ண விஷயத்துக்காக நீங்கள் எனக்கு எதுவுமே தர வேண்டாம், எனக்காக ஒரு சப்போர்ட் நீங்கள் யாராவது நின்னீங்களா, கடைசி வரைக்கும் நான் தான் அந்த தப்பை பண்ணேங்கிறத நிரூபிக்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே ரொம்ப சைலண்டாகவே இருந்துட்டீங்கல்ல, அதனால தயவு செஞ்சு இதுக்கு மேலே என்கிட்ட பேசாதீங்க, நான் கண்டிப்பாக இந்த வீட்டில் எனக்கும் அந்த தப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சதுக்கப்புறம் நான் யார் சொன்னாலும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், எனக்கு சக்தியும் வேண்டாம், நீங்களும் வேண்டாம், எனக்கு இந்த குடும்பமும் வேண்டாம், என்னோட வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அவங்களுமே அங்கிருந்து மறுபடியுமே தன்னோட ரூமுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்துகிட்டு இருக்கப்போ இந்த பக்கம் பிரீத்தியோட ரூம்ல ஒரு சின்னதாக ஒரு சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குது. என்ன சவுண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பொண்ணியுமே லைட்டா அங்க உள்ள நடக்கிறத கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சுந்தரமே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, என்ன பிரீத்தி இப்படி பண்ணிட்ட, கடைசி நேரத்தில் நீ ஆளை கூப்பிட்டு வந்துடலாம் சரி, சொல்லப்போனா அவங்கள நல்லா பேச வச்சு கூப்பிட்டு வந்திருக்கணும்ல, இப்ப பாரு அவங்க இன்னுமே இருந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னா பொன்னி ஒரேடியா அந்த வீட்டை விட்டு வெளியில போயிருப்பா, இப்ப பொண்ணு இங்கேயே இருக்கிறதுனால நமக்கு தான் பிரச்சனை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பொன்னியை பத்தி பயங்கரமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பொன்னியுமே இதை பார்த்துட்டு, ஓ நீங்க ரெண்டு பேரும் இது பண்ண வேலைங்கிறது எனக்கு தெரியும், ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறதையுமே பார்த்துக்கிட்டு அதே நேரம் அவங்களோட மொபைல்லையுமே ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படின்னா இந்த பக்கம் சுந்தரமே ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாரு. உனக்காவது பரவாயில்ல, நீ ஈஸியா தப்பிச்சுட்டு போயிருவ, எனக்கெல்லாம் மாட்டினா அவ்வளவுதான், என்ன இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காரு. அப்போ பொண்ணியுமே இருந்துகிட்டு அவங்க பேசினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு டேரக்டா அவங்களோட ரூம்குள்ளே போறாங்க. பொன்னி தன்னோட ரூம்குள்ள வரதை பார்த்தோன்னா பிரீத்தியுமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, நீங்க எதுக்காக என் ரூம்ல வரீங்க, முதல்ல என் ரூம் விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணு கிட்ட ரொம்ப அதிகார தோணியில பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொண்ணியுமே ரொம்ப நக்கலோட, என்ன பிரீத்தி என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்க, அவ்வளவு சீக்கிரத்துல நான் போக முடியுமா, இந்த தப்பை நான் பண்ணலன்னு நிரூபிக்க வேண்டாமா, சொல்லப்போனா உங்ககிட்ட நான் அப்புறம் வரேன், ஏன்னா நீங்க பண்ண விஷயம் அவ்வளவு பெருசெல்லாம் கிடையாது, நீங்க ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணிருக்கீங்க, நீங்க பண்ண விஷயத்தினால இந்த வீட்டுல எவ்வளவு தப்பு நடக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்கிறதெல்லாம் வெளியில கொண்டு வர போறது நான் தான், அதனால நீங்க பிள்ளையார் சொல்லி போட்டீங்க, இதுக்கு மேல நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு டைரக்டா சுந்தர பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா உங்களுக்கு எதுக்காக என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, அன்னைக்கு கார்ல உங்களை ஒரு பொண்ணோட பார்த்தனே அதுக்காக என்ன அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா அன்னைக்கு நீங்க காஃபி ஷாப்ல கூட ஒரு பொண்ணோட உட்காந்து பேசிட்டு இருந்தீங்களே, இந்த மாதிரி பொண்ணுங்க விஷயம் தெரிஞ்சிருங்கிறதுக்காக தானே நீங்க வீட்டை விட்டு வெளியில அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுந்தர் கிட்ட பயங்கரமா பச்சையாவே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சுந்தரமே இருந்துக்கிட்டு, அதெல்லாம் கிடையாது, நீ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிட்டு இருக்க, நீ முதல்ல இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட பொண்ணுகிட்டயுமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துக்கிட்டு ரொம்ப நக்கலோட, என்ன சுந்தர் நான் இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, கவலைப்படாதீங்க, நான் இந்த வீட்டை விட்டு கொஞ்ச நாள் போயிருவேன், ஆனா நான் போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிட்டு தான் போவேன், ஏன்னா நீங்க பண்ண சதினால தான் இன்னைக்கு இந்த பிரீத்தியோட கல்யாணம் நின்று கடைசியில் எனக்கு கல்யாணம் ஆச்சு, ஆனா நீங்க மறுபடியுமே இருந்துகிட்டு எங்க சக்தியோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டிப்பா வெளியில கொண்டு வரணும்ல, அதை விட முக்கியமா நீங்க எத்தனை பொண்ணு கூட ஃபிளர்ட் பண்றீங்க, அது மட்டும் இல்லாம எத்தனை பொண்ணுங்களுக்கு சான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா நான் ஆதாரத்தோட வெளியில கொண்டு வருவேன், அதுதான் என்னோட வேலை. உங்களை இந்த வீட்டை விட்டு அமுச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே இங்க சுந்தர்கிட்ட பயங்கரமா சவால் விடுறாங்க. அப்ப சுந்தரமே இருந்துகிட்டு என்ன நீ இப்படிலாம் பேசுற, நான் பண்ணாத விஷயத்தெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே உளர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பொன்னியுமே ஒரே வார்த்தையில நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கிற விஷயம் வரைக்கும் எனக்கு நல்லா தெரியும், அதனால இதுக்கு மேல என்கிட்ட நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட அங்கிருந்து கிளம்புறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்ப பிரீத்தியுமே இருந்துகிட்டு சரி அவரு தான் தப்பு பண்ணாதான் இருக்கட்டு, நீ எதுக்காக என் வாழ்க்கையில குறுக்கிடுற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ நானா வந்து உன் வாழ்க்கையில குறுக்கிடல, நீ தான் வந்து மறுபடியுமே என்னோட வாழ்க்கையில குறுக்கிட்டு இருக்க. சக்திக்கு கல்யாணம் ஆகாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உனக்காக விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன், ஏன்னா நீ சக்தியை வந்து லவ் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஆனா இப்ப எனக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப நான் எப்படி சக்தியை விட்டு தருவேன் நீ நம்புற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் பிரீத்தி இருந்துகிட்டு இல்ல அதான் உங்களுக்குள்ள எல்லாம் எதுவுமே நடக்கிறது இல்லைல்ல, சொல்லப்போனா இன்னுமே சக்திக்கு உன்னை பிடிக்கவே இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அப்ப பொண்ணியுமே இருந்துகிட்டு கொஞ்சம் லைட்டா சேட் ஆயிட்டு கவலைப்படாத, இன்னும் கூடிய சீக்கிரத்துல எல்லா உண்மையும் வெளியில கொண்டு வந்துட்டு நான் சக்தியோட வாழ்க்கையை விட்டு போயிருவேன், அதுக்கப்புறம் நீ சக்தி கூட வாழ்ந்துக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோட அவங்களுமே இந்த பக்கம் அவங்களோட ரூமை விட்டு வெளியில வராங்க. வெளியில வந்த உடனே டேரக்டா தன்னோட ரூமுக்கு போறாங்க. அப்ப சக்தியுமே வந்து பொன்னி தூங்குறதுக்காக எப்பவும் போல அவங்க தூங்குற பெட்டை விட்டுட்டு பொன்னி தூங்குற இடத்துல கீழே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொன்னியுமே இருந்துகிட்டு எதை பத்தியுமே யோசிக்காம டேரக்டா பெட்ல போய் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா அன்னைக்கு ஃபுல்லா அவங்க தூக்கமே இல்லாம இருக்காங்க. அவங்களோட மனசுல பயங்கரமான கவலை ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது நம்ம மேல எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்கணும், இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது இந்த வீடியோ ஆதாரம் மட்டும்தான், இதை வச்சுட்டு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நம்ம தெளிவா பிளான் பண்ணி இவங்க என்னென்ன தப்பெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வெளியில கொண்டு வரணும்ட்டு அவங்களுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சுந்தருக்குமே கொஞ்சம் அல்லு விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் எங்க இருந்தேன் என்ன பண்றேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த பக்கம் அவர் சொன்னதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. எனக்கு என்னமோ இந்த பொண்ணை மட்டும் வீட்டுல போட்டு கொடுத்துட்டா அப்படின்னா என்னோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான், என் பவானி என்ன அவ்வளவுதான் அடிச்சே துரத்திடுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. சொல்லப்போனா இதுக்கு மேல பொன்னி சீரியல்ல பொன்னி என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.